இந்த உலகத்துல பல நிகழ்வுகள் மர்மமான முறையில நடக்குது. இதுல பல மர்மங்கள் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு காலத்துல தீர்க்கப்படுது. ஆனா இதுல சில மர்மங்கள் மட்டும் ரொம்ப காலமா தீர்க்கப்படாம இருந்து வருது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மர்மத்தை பத்தி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க இருக்கோம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த இந்த மர்மத்தை இப்போ வரைக்கும் முழுமையா யாராலையும் விளக்க முடியல. அப்படி என்னதான் நடந்ததுங்கிறத இப்போ பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு செப்டம்பர் நாலாம் தேதி காலை வேளையில சாண்டியாகோ ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான ஃப்ளைட் ஃபைவ் ஒன் த்ரீங்கிற பயணிகள் விமானம் ஜெர்மனியிலிருந்து எண்பத்தெட்டு பயணிகள் மற்றும் விமானி உட்பட நான்கு பணியாளர்களோட கிளம்பியிருக்கு. இது கிளம்பி சில மணி நேரத்தில் கட்டுப்பாட்டு தளத்துக்கும் விமானத்துக்கும் இடையில இருந்த தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதோட அந்த விமானம் தரையிறங்க வேண்டிய விமான நிலையத்தையும் அடையலை. இதனால ஃப்ளைட் ஃபைவ் ஒன் த்ரீ காணாம போனதா சொல்லி மீட்பு குழுவினர் தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்காங்க. அந்த விமானம் போகக்கூடிய பாதையில தீவிரமா தேடியும் எந்த ஒரு தடயமும் கிடைக்காததால விமானம் பழுதடைந்தோ இல்ல விபத்து ஏற்பட்டோ அட்லாண்டிக் பெருங்கடல்ல மூழ்கி இருக்கும்னு கருதி தேடுதல் பணியை கைவிட்டாங்க. அந்த விமானத்துல இருந்த தொண்ணூற்றி இரண்டு பேருக்கும் விமானத்துக்கும் என்ன நடந்ததுங்கிறத கண்டுபிடிக்க முடியாததால பல சிக்கல்களை சந்திச்ச சாண்டியாகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மூடப்பட்டது. இதுக்கப்புறம் கொஞ்ச காலத்துல ஃப்ளைட் ஃபைவ் ஒன் த்ரீக்கு நடந்த நிகழ்வை உலகம் மறந்து போனது. விமானம் காணாம போன சம்பவம் நடந்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறமா பன்னெண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பிரேசில்ல உள்ள போர்ட்டோ அலேக்ரா நகரோட விமான நிலையத்துல வழக்கத்துக்கு மாறான ஒரு விமானம் ரேடார்ல தெரியாத வகையில திடீர்னு வந்து தரையிறங்கி இருக்கு. வழக்கமா வராத ஒரு புது விமானம் வந்து தரையிறங்கினதால அதை விமான நிலைய அதிகாரிகள் பக்கத்துல போய் பரிசோதிச்சிருக்காங்க. இப்போதான் உண்மையான மர்மம் உருவானது. முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி காணாம போன சாண்டியாகோ நிறுவனத்துக்கு சொந்தமான ஃப்ளைட் ஃபைவ் ஒன் த்ரீ விமானம் தான் அது. அதிகாரிகள் அந்த விமானத்துக்கு உள்ள போய் பார்த்தப்போ அவங்க எல்லாரையும் அதிர்ச்சி அடைய செய்யும் வகையில பயணிகள் இருக்கையில வெறும் எலும்புக்கூடுகள் மட்டும் இருந்திருக்கு. இதை யாரோ திட்டமிட்டு செய்யறாங்கன்னு நினைச்ச அதிகாரிகள் விமானத்தை ஓட்டிக்கிட்டு வந்தவங்களை விசாரிச்சா தெரியும்னு கருதி வேகமா பைலட் அறைக்குள்ள போய் பார்த்திருக்காங்க. அங்கேயும் விமானி இருக்கையில ஒரு எலும்புக்கூடு விமானத்தை இயக்குற மாதிரி அமர்ந்த நிலையில இருந்திருக்கு. பைலட் இருக்கையில இருந்த அந்த எலும்புக்கூட்டை ஆராய்ந்ததுல அது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி விமானம் காணாம போனப்போ அந்த விமானத்தோட பைலட்டா இருந்த மிகோல் விக்டர் குரியோடதுன்னு தெரிய வந்திருக்கு. அரசு இதை ஒரு முக்கிய பிரச்சனையா கருதி சில முக்கிய நிபுணர்களை கொண்டு ஒரு தனிப்படையை அமைச்சு தீவிரமான விசாரணைகளையும் ஆய்வுகளையும் நடத்தியது. விசாரணையோட முடிவுல அரசு தரப்புல இருந்து எந்த தகவலையும் வெளியிடாம ரொம்ப ரகசியமா வச்சுக்கிட்டாங்க. இதனாலேயே மற்ற பல ஆய்வாளர்கள் இவ்வளவு நாள் விமானம் எங்க இருந்திருக்கும், வெறும் எலும்புக்கூடுகளோட எரிபொருள் இல்லாம முப்பத்தைந்து வருடம் ஒரு விமானத்தால எப்படி பறக்க முடியும், இப்படி பலவிதமான கேள்விகளை எழுப்புனதோட தங்களால முடிஞ்ச சில ஆய்வுகளை நடத்தி அதோட முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க.
இதுல குறிப்பிடத்தகுந்த சில முடிவுகள், அமானுஷ்ய நிகழ்வுகளை ஆய்வு செய்யக்கூடிய டாக்டர் ஓட்டல்லோங்கிறவர் ஃப்ளைட் ஃபைவ் ஒன் த்ரீ கருந்துளை மாதிரியான ஏதோ ஒரு சக்தியால இழுக்கப்பட்டு முப்பத்தைந்து வருடங்களுக்கு அப்புறமா தூக்கி வீசப்பட்டிருக்கும், இது கண்டிப்பா டைம் டிராவலா கூட இருக்கலாம் அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை உலகத்துல உள்ள சிலர் ஏத்துக்கிட்டாலும் வேற சிலர் இந்த கருத்தை எதிர்த்திருக்காங்க. இந்த கருத்தை ஏத்துக்காதவங்க கவர்மெண்ட்டே எந்த தகவலையும் வெளியிடாம ரகசியமா பாதுகாத்து வருதுன்னா இந்த நிகழ்வுக்கு பின்னாடி டாக்டர் ஓட்டல்ல சொல்றதை விட மிகப்பெரிய ஒரு மர்மம் மறைஞ்சிருக்கும். அதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தினா தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் ஏற்படலாம்னு சொல்றாங்க. ஃப்ளைட் ஃபைவ் ஒன் த்ரீ பற்றிய மர்மத்தை அரசு வெளியிடாம இருக்கிறது பெரிய தவறு. உண்மையில என்ன நடந்தது, விமானம் எப்படி தானா தரையிறங்கியது, அதுல பயணம் செய்த தொண்ணூற்றி இரண்டு நபர்களோட குடும்பத்துக்கு என்ன பதில், இப்படி பல கேள்விகளை ஓய்வு பெற்ற இயற்பியல் பேராசிரியரான ரோட்ரிகோ டி மானா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. இப்போ வரைக்கும் ஃப்ளைட் ஃபைவ் ஒன் த்ரீக்கு நடந்த நிகழ்வுக்கு சரியான விளக்கத்தை யாரும் கொடுக்கல. இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான் பிரபஞ்சமும் இயற்கையும் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு மனிதர்களுக்கு அவ்வப்போது உணர்த்தி வருகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.